My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு பெரிய பார்டரும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்ன பார்டரும் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒன் சைடாக வந்து இருக்குது. ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒன்று நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கை வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து ஒரே மாதிரி வந்து வரணும். இந்த பூ டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் வர மாதிரி வந்து வரணும். அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சின்ன பார்டர் பெரிய பார்டர் வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு 65 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பூ வந்து டிசைன் வந்து வரும்போது இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸ்னுடைய அளவை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்னுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் அளவு 41, இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 35 இன்ச்சு, உயரம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி அளவு வந்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து 15 இன்ச்சு. இப்போ இந்த அளவு உள்ள ப்ளவுஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து கட் பண்ணி காட்ட போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இது ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அது மட்டும் இல்லை, இதில் சாரியில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நேராக வந்து கட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா நாம் கட் பண்ணல, அவங்களே கட் பண்ணி கொண்டாந்து கொடுத்தது. பார்க்கலாம், இதை நம்ம எவ்வளோ கிராஸ் இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். இதில் கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அவங்க 75 சென்டிமீட்டர் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து அவங்க வந்து கட் பண்ணல. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இழுத்துக்கிட்டு போகுது, இந்த பக்கமே பார்த்திங்கன்னா ஒரு 12 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 7 சென்டிமீட்டர் வந்து உள்ளே வருது. அதாவது ரெண்டு பக்கமே வந்து அவங்க பார்த்தீங்கன்னா கிராஸாக தான் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த பீஸ் மட்டும்தான் கணக்கு. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 சென்டிமீட்டர் தான் வந்து வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்டர் ரெண்டும் வித்தியாசம், பூ டிசைனும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்தது. கட் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒழுங்காக வந்து கட் பண்ணல. இப்போ இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பெரிய பார்டரை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பூ டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும், பூ டிசைன் வந்து நமக்கு இது மேல் பக்கம் வர மாதிரி வரணும். இப்போ இதை நம்ம வந்து ரெண்டாக வந்து மடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சிட்டோம். ரெட் கலர் வந்து சென்டராக நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இப்போ கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கு தான் வரும். இப்போ இன்னொரு கைக்கு நமக்கு வந்து பார்டர் வந்து தேவை. ஜாயிண்ட் எல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து தேவை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பார்டருனுடைய அகலம் எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு இங்கே நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த பார்டருக்கு கீழே ப்ளூ கலர் இருக்குது. இந்த ப்ளூ கலருக்கு கீழே வர மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக அந்த பிசுறு வந்து மறையிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணணும். அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இது ஒரு கைக்கு பார்டரும் இது ஒரு கைக்கு பார்டரும் நமக்கு வந்து வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டனுடைய அகலம் எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு இங்கே நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சு வருது. அதே 1.75 இன்ச்சு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் கீழ் பக்கம் போக நடு சென்டரில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஒன்று இருக்குது. இந்த கேப்பில் நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கைக்கு நமக்கு வந்து பார்டருக்கு வந்து வரும், ஜாயிண்ட் இல்லாமல் நமக்கு வந்து வரும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பேக் சைடு வந்து வச்சுக்கலாம். இப்போ பேக் சைடு வந்து இதை மடிக்கிறதுக்காக நம்ம ஒரு இன்ச்சு கீழே வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம். இந்த கரெக்டாக அந்த கோட்டை இந்த கோட்டில் நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து வச்சுட்டோம். பூ டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேல் பக்கம் பார்த்த மாதிரி வருது. கைக்கு வந்து அதே அளவு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ப்ளவுஸோட பேக் சைடில் கீழ் பக்கம் இடுப்பு பகுதிக்கும் நமக்கு வந்து வரும். இப்போ நம்ம இதை வந்து வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம வந்து வச்சு பார்க்கணும், கரெக்டாக வருமா, லாஸ்ட் வரைக்கும் நமக்கு வருமான்றதை வச்சு பார்க்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ இந்த அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ டிசைன் வந்து மேல் பக்கம் வர்ற மாதிரி நம்ம வந்து கரெக்டாக வச்சு பார்க்கலாம். இப்படி தான் நமக்கு வந்து வரும். அதாவது ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ஸ்லீவ் வரணும். இப்போ இந்த ஸ்லீவினுடைய அகலத்தை வச்சு காட்டுறோம் பாருங்கள். ஒரு பக்கத்துக்கு நமக்கு 5 இன்ச்சுக்கு நமக்கு வந்து ஜாயிண்ட் போட வேண்டி வருது. அதாவது ரெண்டு கைக்கும் சேர்ந்து 5 இன்ச்சுக்கு நமக்கு வந்து கை வந்து ஜாயிண்ட் போட வேண்டி வருது. ஆனால் கை வந்து ஜாயிண்ட் போடாமல் பார்டரும் வர்ற மாதிரி நம்ம வந்து இதில் வந்து கட் பண்ணணும். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது. இப்போது ஃபஸ்ட்டு பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கை வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட்டு கிராஸ் மட்டும் கரெக்டாக நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கேப் வந்து ஒரு பட்டி ஒன்று வரும். அதாவது இந்த ரவுண்ட் ஷேப் கழுத்தும் இந்த மேலே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கும்போது இதில் நமக்கு ஒரு பட்டி ஒன்று வரும், ஜாயிண்ட் இல்லாமல். அதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். இதை நம்ம வந்து கட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டும் கிராஸ் வந்து கட் பண்ணிட்டோம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூ டிசைன் நேராக வர மாதிரி நம்ம வந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பேக் சைடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூ டிசைன் வந்து வரும். இப்போ இந்த கழுத்து பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு கட் பண்ண போகிறதில்ல. அதாவது நம்ம லைனிங் துணி ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்துக்கு தையல் போட்டு கரெக்டாக வந்து கச்சிதமாக கட் பண்ணும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து பட்டி ஒன்று வரும். ஏன்னா இதை டபுளாக ஓப்பன் பண்ணும்போது நமக்கு அகலமாக வரும். அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேப்பில் இருக்கிறது நமக்கு ஒரு பட்டி ஒன்று வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேர் பீஸில் கட் பண்ணிட்டோம். கீழ் பக்கம் பார்டர் நமக்கு வந்து வந்துடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து கட் பண்ணணும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கை மட்டும் நமக்கு பூ டிசைன் கீழே வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது லெஃப்ட் சைடு வரக்கூடிய கை வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கீழ் பக்கம் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பார்டர் வந்து ஓரத்தில் இருக்கிறதுனால இதை தனியாக கட் பண்ணி எடுத்தோங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு வேலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லெஃப்ட் சைடு வரக்கூடிய கை மட்டும் பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கீழே வர மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். இல்லை ரெண்டுமே நமக்கு வந்து பூ டிசைன் வந்து மேலே வர்ற மாதிரி வேணும்னா அதுவும் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இருக்கக்கூடிய பீஸை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு வந்து நமக்கு கை எப்படி வரும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரைட் சைடு வரும். அதாவது இந்த கவர் தட்டு எடுக்கிறது நமக்கு இந்த பக்கம் ரைட் சைடு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வரும். இப்போ நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். இது ரைட் சைடு, இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு. இப்போ லெஃப்ட் சைடு வரக்கூடியதை மட்டும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்கிறேன். அதாவது இந்த பார்ட்ரு கரெக்டாக வர்ற மாதிரி நான் வந்து கரெக்டாக வந்து வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை டிசைனுக்கு மட்டும் பூ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரி வரும். கீழே பார்த்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு. இதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர் தட்டு எடுத்ததுக்கு ஆப்போசிட் இது இப்படி வச்சுட்டு இதை அப்படியே வந்து நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இந்த கைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் மேல் பக்கம் பார்த்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா இப்போ கை இருக்கிற மாதிரியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்த்த மாதிரி வரும் பூ டிசைனு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துணி பத்தலை. அதாவது கை வந்து ஜாயிண்ட் போடாமல் நம்ம ரெண்டுத்தையுமே வந்து போட்டுட்டோம். ஒன்று மட்டும் பூ டிசைன் வந்து நமக்கு கீழ் பக்கம் போகுது, பார்டரும் வந்துடுது. ஒரு கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்டரும் வந்துடுது. இப்போ இந்த கைக்கு நமக்கு வந்து பார்டர் வந்து வரலை. ஆனால் பூ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு வந்து துணி வந்து பத்தலை. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து நமக்கு துணி பத்தலை. இருந்தாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய பார்டரை வச்சு நம்ம வந்து தைக்கும்போது இந்த துணி வந்து பத்தாத துணி வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக தான் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்து தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நாம் அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். அதாவது நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்படி தான் நமக்கு வந்து கை வந்து வரப்போகுது. பூ டிசைன் மேலே போக போகுது. நமக்கு லைனிங் துணி வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கம் போயிடும். நம்ம தச்சு முடிக்கும்போது லைனிங் துணி வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ஸ்லீவ் வந்துடும். ஏதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் நாம் வந்து போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கைக்கும் பார்டர் வந்துடும், இந்த கைக்கும் பார்டர் வந்துடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நம்ம பிசுறு இல்லாமல் மடித்து வச்சு தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கை ரைட் சைடு வரக்கூடிய கை வந்துன்னா பூ டிசைனும் மேலே வந்துடும், மேல் பக்கம் பார்த்தோமே வந்துடும், கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துடும். அதே மாதிரி பார்டர் இந்த கைக்கும் வரும். பூ டிசைன் மட்டும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் இறங்குற மாதிரி வரும். இல்லை சார் எனக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நேராகவே வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ என்ன பண்ணணும், இந்த பார்டரையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். இந்த பார்டரையும் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். இப்போ இந்த கையினுடைய லென்த் வந்து பார்க்கலாம். இந்த கையினுடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி அளவு 8 இன்ச்சு. ரெடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய பார்டரை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம எப்படி போட்டோமோ சேம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது இப்படி வரும், இந்த மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ பார்டர் வருமோ அந்த அளவுக்கு துணி வந்து இங்கே விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு துணியை கீழே விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணும்போது ரெண்டு கையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூ டிசைன் மேலே நேராக வர்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். அதாவது நான் வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு பார்டர் வந்து இது வரைக்கும் வரும். இதிலிருந்து இது வரைக்கும் வந்து நமக்கு பார்டர் வரும். அப்போ நமக்கு கையினுடைய துணி வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நமக்கு இவ்வளோ இருந்தால் போதுமானது. இதுக்கும் அதே மாதிரி தான் கை துணி வந்து நமக்கு வந்து பார்டர் போக மிச்சம் நம்ம வந்து வைக்கும்போது ரெண்டு கையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து கட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கட் பண்ணி காட்டுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து காட்டலாம். ஏன்னா கையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணணும். 8 இன்ச்சு வைக்கும்போது கண்டிப்பாக வராது. ஒரு 7 இன்ச்சு ஒரு 6 இன்ச்சு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவும் பூ டிசைன் வந்து மேல் பக்கம் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி வைக்கும்போது அந்த பார்டருடைய அகலத்தோமே நம்ம வந்து துணியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். மிச்சம் கீழே வந்து எக்ஸ்ட்ரா தான் நமக்கு இருக்க போகுது. அது இல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைக்கும் பூ டிசைன் மேலே வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு கை, அதாவது ரைட் சைடு வரக்கூடிய கை மட்டும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் போட்டுக்கிட்டு லெஃப்ட் சைடு வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஜாயிண்ட் போட்டு நம்ம கீழ் பக்கம் பார்டர் நேராக வைக்கும்போது அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேல் பக்கம் வந்து அதிகமாக வந்து தெரியாது. அப்படியே நமக்கு இந்த பக்கத்தில் வரலன்னா பூ டிசைன் நேராக தான் வேணும்னா ஒரு லெஃப்ட் சைடு வரக்கூடிய கை மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போகிற மாதிரி வரும். இதை கொஞ்சம் மேலேயும் இதை கொஞ்சம் கீழே இறக்கி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கேப்பில் போடும்போது ஜாயிண்ட் வந்து ரொம்ப சின்னதாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிடும். அதாவது கை வந்து சைடு தையல் போடும்போது அது வந்து வெளியே போகிற மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வரக்கூடிய கை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக வந்து வச்சு நம்ம வந்து கட் பண்ணணும்.
அதாவது மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து மடித்து தான் வந்து கரைப்பகுதி வச்சு தையல் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இது கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே லெஃப்ட் சைடு வரக்கூடிய கை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் முந்தானி விடும்போது நமக்கு வந்து மறைச்சிக்கும். அதனால் ரைட் சைடு வரக்கூடிய பூ டிசைன் மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு கையும் நமக்கு வந்து பார்டர் வந்து வந்துடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பூ டிசைன் மட்டும் கீழே வருது, அவ்வளோதான். பேக் சைடு ஃப்ரண்ட்டு ஒரு கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூ டிசைன் மேலே வர மாதிரி நம்ம வந்து வச்சு கட் பண்ணியிருக்கிறோம். பார்டரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைக்கும் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அதாவது ரெண்டு கைக்கு வரக்கூடிய பார்டரும் ப்ளவுஸோட பேக் சைடில் கீழே வரக்கூடிய பார்டரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே சைஸ்க்கிறதுனால அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பூ டிசைனும் நம்ம வந்து சென்டர் பண்ணியிருக்கிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் கட் பண்ண ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டரும் பெரிய பார்டரும் இல்லாமல் ஒரே பக்கம் டிசைன் வரக்கூடிய ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.